இன்று சென்னை மண்டலத்தில் உள்ள 37 தொகுதிகளில் திமுக எப்பொழுதும் போல் வெற்றியை சுவைக்கப் போகிறதா, அதிலிருந்து விஜயின் துணையுடன் அதிமுக தட்டி பறிக்கப் போகிறதா? தேர்தல் காலத்தில் திமுக கூட்டணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ அதிமுக கூட்டணியில் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ இதில் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகள் இருக்கிறது. திமுகவின் எஃகு கோட்டையில் ஏதேனும் ஓட்டை விழப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற போவது யார்? ஸ்டாலின் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறாரா, அல்லது ஸ்டாலினிடமிருந்து எடப்பாடி ஆட்சியை தட்டி பறிக்கப் போகிறாரா, அல்லது இருவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்து விஜய் முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு தொங்கும் சட்டமன்றத்தை உருவாக்கப் போகிறாரா என்பது குறித்து சட்டமன்ற தேர்தலின் கருத்து கணிப்புகள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் உண்மையான வெளிப்பாடை king360 பிரபல நிறுவனத்தோடு இணைந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இன்று சென்னை மண்டலத்தில் உள்ள 37 தொகுதிகளில் திமுக எப்பொழுதும் போல் வெற்றியை சுவைக்கப் போகிறதா, அதிலிருந்து விஜயின் துணையுடன் அதிமுக தட்டி பறிக்கப் போகிறதா என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த 37 தொகுதிகளில் யாருக்கு எத்தனை சீட் வெற்றி? தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் 2026 தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், tamil nadu மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற மக்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் சென்னை மண்டலத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் மொத்தம் 37 தொகுதிகள். சென்னை மாவட்டத்தில் RK நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக்கா நகர், எழும்பூர், ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம்விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி ஆகிய 16 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. சென்னை மாவட்டத்தில் உள்ள 16 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி ஒட்டுமொத்தமாக கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், மாதாவரம், திருவொற்றியூர் ஆகிய 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் 6 தொகுதிகளை திமுக கூட்டணியும் 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம், ஆலந்தூர், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய 4 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டு, மதுராந்தகம், சோழிங்கநல்லூர், தாம்பரம், பல்லாவரம், திருப்போரூர், செய்யூர் ஆகிய 7 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி 1 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. சென்னை மண்டலத்தில் உள்ள மொத்தம் 37 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுக கூட்டணி 32 சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி 5 தொகுதிகளையும் வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் இங்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியுடன் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு தொகுதியிலும் 10 முதல் 15% வாக்குகளை பிரிக்கிறது. இது ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதனால் திமுகவுக்கு சாதகமாகவே சென்னை மண்டலத்தில் விஜயின் செல்வாக்கு அமைந்திருக்கிறது. சென்னை மீண்டும் திமுகவின் எஃகு கோட்டை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதுதான் மக்கள் கருத்து கணிப்பிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதில் 4 முனை போட்டியாக இருக்கும் என்ற அடிப்படையில் எடுக்கப்பட்ட தேர்தல் முடிவுகளின் மக்கள் கருத்து கணிப்புகள். தேர்தல் காலத்தில் திமுக கூட்டணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ அதிமுக கூட்டணியில் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ இதில் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய நிலையில் எடப்பாடி முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துள்ள நிலையிலும் விஜய் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துள்ள நிலையிலும் திமுக இன்னும் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்காத போது எடுக்கப்பட்ட சர்வேயின் அடிப்படையிலேயே சென்னை மண்டலத்தில் 37 தொகுதிகளில் சென்னை எங்களது எஃகு கோட்டை என்பதை திமுக மீண்டும் நிரூபிக்கும் என மக்கள் கருத்தில் தெரிய வந்துள்ளது. பார்க்கலாம், இதே நிலை இறுதி வரை நீடிக்கப் போகிறதா அல்லது ஏதேனும் ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பலைகள் கூடி திமுகவின் எஃகு கோட்டையில் ஏதேனும் ஓட்டை விழப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுவரை அதிமுகவாலும் விஜயின் தாவேக்காவாலும் சென்னை மண்டலத்தில் திமுகவை எதுவும் செய்ய முடியாத நிலையில் அசைக்க முடியாத சக்தியாக தான் இன்னமும் திமுக இருக்கிறது என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. நாளை மற்றொரு மண்டலத்திலிருந்து சந்திப்போம். பாருங்கள்.